இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளி இருக்குது. இந்த அரசு பள்ளியில நம்ம நடுத்தர குடும்பம், விவசாயிகள், ஏழை விவசாயிகள், விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி தான் இன்றைக்கு படிக்கிறாங்க. அரசு பள்ளியிலே நாற்பத்தி ஒரு சதமானம் படிக்கிறாங்க. சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர். இதுல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வெறும் ஒன்பது பேர் தான் மரு அந்த நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்று மருத்துவக் கல்வி படிச்சாங்க. அதன் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல, நாட்டு மக்கள் கோரிக்கை வைக்கல, என்னுடைய சிந்தனையிலே உதிக்கப்பட்டது. அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் அந்த உள் ஒதுக்கீட்டு மூலமாக மருத்துவ கல்வி படித்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீட்டில் தேர்வானவர்கள் ஏழை மாணவர்கள். அவர்கள் மருத்துவ கல்வி கட்டணம் கட்ட முடியாது. அதை அறிந்து அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே ஏற்கும். அந்த உத்தரவையும் போட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் அரசு பள்ளி படித்த ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சாதனை அதிமுக ஆட்சியில் தான் பார்க்க முடியும், திமுக ஆட்சியில பார்க்க முடியும்.